தொடங்கி வைப்பார்கள். பார்வையாளர்களின் கவனத்திற்கு தயவு செய்து கவனத்தோடு போட்டிகளை கண்டுகளிக்கவும். இருசக்கர வாகனங்களை சற்று ஓரமாக நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒதுங்கிப்பா. இந்த மேடை முன்னாடி நிக்கிறவங்க அந்த பக்கம் பாருங்க, வண்டி வருது பாருங்க. ஏப்பா மாடு வண்டி வருது, ரெண்டு பக்கம் பார்த்து நில்லுங்கப்பா.
மேற்கிருந்து மாடு வருதியா?
அப்புறம் முட்டி முட்டிட்டுவேன்.
மேடை முன்னாடி கவனமா இருங்க,
ஒதுங்கிக்கங்கப்பா,
கொஞ்சம் ஒதுங்க. மேற்கிருந்து மாடு வருது.
ஒதுங்க.
கேஜிபி எலிஸ் நினைவாக.
தட்டான்சிட்டு இரண்டாம் சுற்றில் 15 மாடுகள் இடம்பெறும்.
இந்த சாப்பாடு கொடுக்காம போறீங்க. ஒரு 4 பேர்த்துக்கு கொடுக்கணும், விட்டுறீங்க.
விழா குழுவினர்கள் சரிபார்க்கவும். 16 முதல் 30 வரை.
1 தஞ்சை மாவட்டம், 2 புத்தகம், 3 தேவாரம், 4ஆம் நம்பர் அணைப்பட்டி, சாமானியபுரம், கம்பம், கரப்பாறை, எஞ்சிப்பட்டி, எரத்தை, பண்ணப்புறம், கம்மா, உப்பார்.
ஏ புண்டா
முத்துக்குமார் ஐயா அவர்கள் டிஎஸ்பி தேனி மற்றும் மாலதி கணேசன், மேகலா கணேசன் முன்னாள் வார்டு உறுப்பினர் அவர்கள்.
மாடு விட்ட பிறகு விடு.
வருதியா மாடு வருதியா? வருதியா? ஒதுங்கியா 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 மாடு வருதியா?
அடுத்த மாடு விடுங்க.
மாடு வந்துட்டு இருக்கியா? ஒதுங்கியா?
போடு போட்டு போட்டு போட்டு.
ஒன்பதாவது
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
கம்பம், 11வது உப்பார்பட்டி, 13வது ஆனைமலைப்பட்டி, 14வது கோப்பம்பட்டி, 15வது கேஎம்பட்டி, சுருளிப்பட்டி.
வருதியா? புயல் வேகத்துல வந்துட்டு இருக்கியா மாடு?
பாட்டு மைக்கிட்டு பாட்டு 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 போயிட்டாரு. மாடு கிட்ட வந்துருச்சு.
போட்டு ஸ்லோ.
போட்டுங்க.
இந்த மாடு போட்டு வாசி ஒதுக்கி விடு வாசி.
அதுல லேசா வாலிப மட்டும் குறைச்சு விட்டு மைக் வண்டிக்குள்ள இருக்குல்ல, லைட்டா கூட ரொம்ப குறைக்காத.
இந்த மாட்டை அந்த பக்கம் ஒதுக்கி விடு.
போதும் போதும். தஞ்சை மாவட்டம் திரு முருகன் நேதாஜி, ராயப்பட்டி நேதாஜி, சிஎம் சோமேஷ் பிரதர்ஸ் திருவாரூர் மாவட்டம்.
போ வாசு.
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஹெல்மெட்டு கால்றா.
வண்டி இருக்கு, நல்லா கவனமா பந்தயம் பாருங்க. நடந்து நாட்டின் உரிமையாளர்கள் முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக பாலார்பட்டி, மூன்றாவதாக குலவனூர், நான்காவதாக பூசாரி கவுண்டன்பட்டி. 4 மாடுகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றோம்.
மீசக்கார செல்வம் கொடியை நோக்கி இரண்டாம் சுற்று தட்டாஞ்சிட்டு மீசக்கார செல்வம் இணைந்து கேஎம்பட்டி ஆதி ரமேஷ்.
இன்னைக்கு ஆசைத்தான் இருக்கு.
ஆசைப்பாரு ஆசைப்பாரு, புதுப்பட்டி பேர்ல இருக்கேன்னு பாரு. அணைப்பட்டி அகலினியா போட்ட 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 போட மைக்கடி போயிட்டு வரீங்க நீங்க சொல்லும்போது சுலபம் பண்ணு. மைக்கடி போட்டுமே. கொடியை நோக்கி முதலாவதாக அணைப்பட்டி அகலினி இளமுகில் பாண்டி பாண்டியவரம் சார்ந்த புதுப்பட்ட ஆசை. இரண்டாவதாக கம்பம் மீசகார செல்வம். மூன்றாவதாக அரசை காளியம்மன் துணை வெங்கடேசன் பால் பண்ணை. தஞ்சை மாவட்டமா அரசையா? மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தஞ்சை மாவட்டமா அரசையா? மைக்கோடு போயிட்டு வரேன்.
ஸ்லோ
கடுமையான போராட்டத்தை மூன்றாவது இதுதான் சொன்னேன். வண்டி போட்டோம்னா ஏன் மைக்க கேட்டு ஓட்டு, வண்டிக்கு ஒரு கால் பார்த்து கேட்டு ஓட்டாதா?
ஸ்லோ பாஸு. ம் இல்லை இல்லை, அந்த இது ரெண்டாவது மாட்டுக்கு ஸ்லோண்டே பொறு வந்துடும்.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கொடியை நோக்கி முதலாவதாக அணைப்பட்டு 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 அகலணி இள முகில் பாண்டே முதலாவதாக, இரண்டாவதாக கம்பம் மீசக்கார செல்வம், மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் தஞ்சை திருமுருகன் நேதாஜி ராயப்பன்பட்டி CM Kamesh, நான்காவதாக அரசை வெங்கடேசன் பால் பண்ணை.
போட்டேன் போட்டேன், முன்னாடி போட்டேன்.
15 வண்டிகள் 4 வண்டிகள் தனியாக.
ஸ்லோ அப்படியே ஸ்லோவாக அப்படி போட்டு மாடு பிரிக்காம தான் வராங்க.
சரவணனா
அந்த உனக்கு ரைட் பக்கம்.
நவீன தெய்வமோ ஆசையா? கொடியை நோக்கி முதலாவதாக இரண்டாம் சுற்று தட்டான் சுற்று.
ஆ மனோஜ் அப்படியே போயிருமாட்டேன், அப்படியே போயிருமான்றாப்புல மனோஜ்.
ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள் கொண்டு நோக்கி முதலாவதாக அணைப்பட்டி அணைப்பட்டி அணைப்பட்டி
இது ஸ்லோ அப்படியே போட்டு ஸ்லோ பஸ்ஸு. இந்த மாடு கடந்துக்கிட்டு அப்படியே
அகலனி இள முகில் பாண்டி முதலாவதாக, இரண்டாவதாக மீசக்காரர் செல்வம் கம்பம் கேஎம் ஆதி ரமேஷ் இணைந்து, மூன்றாவதாக தஞ்சை திருமுருகன் நேதாஜி பிரதர்ஸ் ராயப்பன்பட்டி CM Kamesh மூன்றாவதாக, நான்காவதாக எர்ரசை வெங்கடேசன் பால் பண்ணை காளியம்மன் துறை, ஐந்தாவது ஆறாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
அதைத்தான் நான் மாடு பிரிஞ்சு வந்தா சொல்லவே மாட்டேன்ல.
ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள் இரண்டாம் சுற்று. வீடியோ இங்க ஒரு நோக்கி முதலாவதாக அணைப்பட்டு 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 அகலடி இளம் முகில் பாண்டி முதலாவதாக, இரண்டாவதாக மீசக்கார செல்வம், மூன்றாவதாக தந்தை திரு முருகன் நேதாஜி.
ம் நடந்துருக்கு.
பெண்டு பெண்டு வருஷத்தாக்கு திருப்பு பெண்டு சாரதி கவனத்திற்கு பெண்டு. நடந்து முடிந்த சட்டச்சட்டத்தில் முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக பாலார்பட்டி, மூன்றாவதாக கோவலூர், நான்காவதாக பூசாரி கவுண்டன்பட்டி.
ஓட்டு ஓட்டு
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக எம்எஸ்ஐ காளி அம்மன் துணை வெங்கடேசன் பால் பண்ணு. சரியா சரிப்பா. இரண்டாவதாக தந்தை திரு முருகன் நேதாஜி ராயப்பன்பட்டி நேதாஜி CM Kamesh. மூன்றாவதாக கம்பம் மீசக்காரர் செல்வம், நான்காவதாக அணைப்பட்டி
அப்படியே ஓட்டு. டேய் டேய் ஏய்
அகலடி இளமுகில் பாண்டி வடக்கடை வடகரை பேருந்து முருகன்.
நல்லா தான் போதா?
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு எந்த உள்நாட்டு யாரையும் மறுத்துறாங்க.
நல்லா வந்துக்கின்றதா தள்ளி எழுத இருக்காப்புல.
அப்படியே வர்றது மட்டும் ஓட்டுங்க.
இது நல்லா வரும்ப்பா. சரி, நல்ல சத்து மாடு பூரா முன்னாடி இருக்கு பாய். ஸ்லோ ஸ்லோ போதும்.
மாவட்டம் தந்தை திரு முருகன் ராயப்பன்பட்டி நேதாஜி CM Kamesh.
லே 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 போதும்டா தங்கம். டேய் லே ஒதுங்கிடா, பின்னாடி வர மாட்டுக்கு வழி விடுங்கடா. ஒதுங்கிக்கப்பா ஒதுங்கிக்கப்பா.
திருப்பதிக்கான வேலையை பாருங்க. அப்பாவே சொன்ன சுதந்திரத்தை திருப்பதி மாடு வருது என்ன தருண கூட திருப்பிக்கோ. கிட்ட வருது. ரெண்டு ஓரம் பண்ணாரு. லெஃப்ட் ஓரம் பண்ணி திருப்பினே. நீ விடுங்க, லெஃப்ட் ஓரம் பண்ணு. மாலை மாடு போட்டு மாடு விட்டு திருப்பிக்கலாம். கூட்டி எடுப்பா, கூட்டி எடுப்பா, வண்டி திருப்புறேன்.
நல்ல மாடு பூரா பின்னாடி.
பத்த படிக்கல போறீங்க, பிடிக்காம வர்றது மட்டும் ஓட்டுங்கப்பா.
ம்
சுபா நம்பர் எத்தனை சாமி? உன் பேரே இல்லாம இருக்குப்பா. நம்ம 4 ரைட்டு.
ம்
ஆடை அவனுக்கு பிடிக்க மாட்டாங்க. பையன் திருப்பி சீட்டார மாறா, சீட்டார மாறா.
ம் யார் பேரே ஒதுங்கிக்கப்பா, போதே ஒதுக்கிடா ஒதுக்கிடா.
பட்டு அடிச்சு எப்படி வேகமா போச்சு போகுது கட்டு.
உங்க கதை விட்டு காலை தமிழ்னா காலிப்பா அன்னைக்கு.
எப்போ வந்தா?
போட்டப்பா. ஆசை கொடிக்கு முன்னாடி நீயா போனா? சரி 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 சரி. சரவணன் இருக்கு. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு எல்கை நோக்கி முதல் இடத்தை பிடிப்பதற்கு சரவணனா, நவீனா, ஆசையா, சிவாவா?
போகிறான் வக்கால அந்த பறிக்கிறான் பறிக்கிறான் பாய்.
முதலாவதாக அணைப்பட்டி அகலினி
போக பறியுதுப்பா.
இல்ல முகில் பாண்டி, வடகடை முருகன் கம்பம்.
ஸ்லோ ஓரா
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு தஞ்சை மாவட்டம் திருமுருகன், நேதாஜி பிரதர்ஸ் ராயப்பன் பட்டி, CM Kamesh இணைந்து முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி எட்டிப்பட்டி நவீன்.
ஓர ஓரா.
இரண்டாவதாக அணை விட்டுருப்பா விட்டுருசாமி. இரண்டாவதாக அணைப்பட்டி. ஏய் மாடு மாறி வருவாரு ஆசா ஆளை நிப்பாட்டி சாமி.
ஸ்லோ ஸ்லோ
வண்டியில ஏறுப்பா தம்பி, உனக்கு வண்டியில ஏறு.
போடு. டேய் டேய் ஒதுங்கிடா, டேய் ஒதுங்கிடா. என்னடா ஏய்
உனக்கு மட்டும் என்னவா? அப்ப இருக்கு ஆசை ஆசை பெருசு அடிப்பா, பெருசு அடிச்சு விடுவா, ரெண்டு நாளும் வர மாட்டாங்க.
இந்த செட்டு பூரா அடிக்க போகுது.
அப்படி அடிச்சு விடு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மறுபடியும் முதலாவதாக
டேய் டேய் ஒதுக்கிடா தம்பி.
அணைப்பட்டி அகலினி, அணைப்பட்டி அகலினி இளமுகில்
டேய் டேய் ஒதுக்கப்பா.
முருகன் கம்பம் ஓட்டி வரும் சாரதி புதுப்பட்டி ஆசை.
ஸ்லோ
நான்காவதாக கம்பம் பால் கண்ணன் ஓட்டி வரும் சாரதி. மாடு மாறிட்டு
போப்பா, முன்னாடி போட போட.
மாடு மாறுனா அவாய்ட் பண்ண மாட்டேன். ஏதோ வம்பு வந்து மல்லு கட்டிக்கிறாங்க, ஓட்டாளி மறைச்சு வம்பு வச்சுக்கிறாங்க.
போட்டு அவனை விடு.
நீங்களா நல்லபடியா பஞ்சாயத்து நடத்துங்க, ஓட்டாளி இல்லாம. பூக்கொண்டு மாச தம்பி சொல்லணும், டீஷர்ட் பண்ணி பொழுதடிக்கு வர்றோம்ல. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஆசையா, நவீனா, சரவணனா, சந்திரனா?
வச்சு திருப்பி விடுப்பா, வண்டியில தீ போட விட்டுறாதீங்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக எர்எஸ்ஐ காளி அம்மன் துணை வெங்கடேசன் பால் பண்ணை முதலாவதாக, இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் தஞ்சை திரு முருகன் CM Kamesh இரண்டாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடம் முதலிடமே கடுமையான போராட்டம்.
ஏய்,
ஆசா சிற்றிருக்குப்பா.
மறிக்காம விரசு மட்டும் ஓட்டுங்கப்பா ஓட்டாளிகள்.
நான்காவதாக ஒப்பார்பேட்டை MR Kaushik Mahadev Pothipuram வேங்கை பிரதர்ஸ் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக சுருளிப்பட்டி கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் ஓட்டி வரும் சாரதி அஜித். அந்த மாடா இருந்தவர். மைக்கேல் போன மைக்கேல் போட்டோம்ல அப்படி போய்க்கிறேன். அஞ்சாவது மாட பார்ப்போம். 1 2 3 4 5. 1 2 3 4 5. ஆறாவது மாட போகணும். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முதலில் போட்டி எடுத்து முதல் இடத்தை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் எர்எஸ்ஐக்கு பெருமை சேர்த்திட எர்எஸ்ஐ காளி அம்மன் துணை வெங்கடேசன் பால் பண்ணை முதலாவதாக. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருமுருகன் ராயப்பன்பட்டி நேதாஜி CM Kamesh இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி எட்டிப்பட்டி நபீன். மூன்றாவதாக அணைப்பட்டி அகலினி இளமுகில் பாண்டியன் வடகடை முருகன் கம்பம் இணைந்து மூன்றாவதாக.
ஐயோ முன்னாடி
நான்காவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு உப்பார்பட்டி MR Kaushik Mahadev ஓட்டி வரும் கவிதை பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ் இணைந்து ஓட்டி வரும் சாரதி KK சந்திரன். ஐந்தாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி இணைந்து ரவிக்குமார் ஓட்டி வரும் சாரதி KMPட்டி அஜித். ஆறாவது கம்ப பால்கர் ராமாப்பா ஓட்டாளி பேரு மாத்தி கொடுத்துருக்கீங்க. ஓட்டாளி பேரு எப்படி அலௌன்ஸ் பண்றது? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக ஓப்பார்பேட்டை MR Kaushik Mahadeva ரவிக்குமாரா கேஎம்பட்டி சுருளிப்பட்டி. இங்க வந்து ஓடுவா. ரெண்டு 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 தூய் போடுகிறாங்க.
நீ ஓட்டுங்க வரசு, எப்படி வேணாலும் ஓட்டுங்க. முதலில் கொடி அடுத்து முதல் இடத்தை தனக்கு என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் அரசைக்கு பெருமை சேர்த்துட்டு அரசை வெங்கடேசன் பால் பண்ணை காளியம்மன் துணை எண்டுபட்டி சரவணன் ஓட்டி வரும் சாரதி.
ஸ்லோ.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் தஞ்சை திருமுருகன் ராயப்பன்பட்டி நேதாஜி PM Kamesh இரண்டாவதாக.
இந்த மாடு போட்டு.
மூன்றாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் மூன்றாவது ஓட்டி வரும் சாரதி கேஎம்பட்டி அஜித். நான்காவதாக ஒப்பார்பட்டி MR Kavishik Sothipuram வேங்கை பிரதர் ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி சந்திரன். நிமிஷத்துக்கு நிமிஷம் ரிசல்ட். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு நவீனா சந்திரனா? நவீனா சந்திரனா? நவீன் நவீன் நவீன். கடுமையான போராட்டத்தை பிறகு நவீன் இரண்டாவதாக.
ஓகே
எல்லாமே முடிக்க போறோம். கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் இரட்டைக்கு பெருமை சேர்த்திலே இரட்டை வெங்கடேசன் பால் பண்ணை காளியம்மன் துணை ஓட்டி வரும் சாரதி எட்டிப்பட்டி சரவணன்.
ஓகேறாப்ல.
சரி வீட்டுல வருது. ஆறு தள்ளி வயலுக்கு போது விழுந்துடாதீங்கப்பா. ரெண்டாவது மாட்டில் வர வாட்டுறியா? வயலுக்குள்ள தவிராதீங்க சாமிகளா, நேருக்கு நேரம் ஓட்டுங்கப்பா. சந்திரன் நவீனு கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சரவணனா சந்திரனா நவீனா அஜிதா. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் இரட்டைக்கு பெருமை சேர்க்கிற இரட்டை காளி அம்மன் துணை வெங்கடேசன் பால் பண்ணை முதலாவதாக. இறங்கி மறிக்காத சந்திரன்.
ஒதுங்கியா ஒதுங்கியா, மாடு வந்துட்டு இருக்கு, ஒதுங்கியா, பாலத்துல இருக்கவ ஒதுங்கியா, மாடு வந்துட்டு இருக்கியா, பாறையில இருக்கு, ஒதுங்கியா.
ஐயோ.
இரட்டை வெங்கடேசன் பால் பண்ணையா உப்பார் வெட்டியா?
ஏய் பொருள் பொருள் இங்க வாக்காத, அங்கிட்டு பாருங்க.
தஞ்சை தஞ்சை.
1 2 3 எப்பா 3 3 அவங்க ஏய் அவங்க வண்டிக்காரங்க வாங்க. நீங்க கேரளா சொல்லுங்க வந்து என்ன பிரச்சனை பணம் சொல்லுங்கப்பா.